ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமாவளவன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னை வந்து துணை துணை முதலமைச்சராக ஆக்கிறதா கட்சிகள் சொல்கிறாங்க. நான் என்ன முதல்வர் பதவிக்கு தகுதி இல்லாதவனா அப்படின்னு சொல்லி கொண்ட கமெண்டாக்க ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. வடிவேலு மாதிரி காமெடியான ஒரு வார்த்தையாகத்தான் நாம் இதை பார்க்கணும். அதாவது மிகப்பெரிய கட்சிகள் திமுகவோ அண்ணா திமுகவோ பெருமையான பெரும்பான்மையான இடங்களில் நின்று ஜெயிக்குது. அதில் இவங்க வந்து ரெண்டு சீட்டோ அஞ்சு சீட்டோ நாலு சீட்டோ வாங்கி என்ன செய்கிறாங்க, அவங்க கட்சி அவங்க சின்னத்துலேயோ அல்லது பிரதான கட்சிகளோட சின்னத்துலேயோ, போன தடவை எந்த சின்னத்தில் நின்னாருன்னு நமக்கு தெரியும். நின்று அவர் ஜெயிச்சாருன்னு சொன்னால் எப்படி முதல்வர் பதவியை தருவாங்க? அதுக்காக தான் அவங்க முப்பத்தெட்டு சதவீதம் நாற்பது சதவீதம் எடுத்ததா? ஒரு ரெண்டு சதவீதம் வாங்கின உங்களுக்கு எப்படி முதல்வர் த பதவி தருவாங்க? இப்போ வழக்கமாக இந்த மாதிரி கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு விஷயமே பெரிய விஷயம். இதுவரை யாரும் அப்படி தந்த மாதிரி நமக்கு விஷயம் தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்க துணை முதலமைச்சராக தாரேன்னு சொன்னாங்கன்னா சந்தோஷப்படணுமே தவிர அதை விட்டு போட்டு நான் என்ன முதல்வர் வேட்பாளருக்கு தகுதி இல்லாதவனா, முதல்வர் ஆகிறதுக்கு எனக்கு தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதை விட ஒரு காமெடி வேறு எதுவும் இருக்காது. அதனால் யதார்த்தம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி விசிக தலைவர் திருமாவளவன் பேசணும். பேசுனாங்கன்னா அதுதான் மக்கள் மத்தியில் எடுபடும். அதை விட்டு போட்டு நான் கூட்டணி கட்சியில் அதிமுக கூடயோ அல்லது திமுக கூடயோ சேர்ந்து நான் போட்டி போடுவேன், ஆறு தொகுதியோ அஞ்சு தொகுதியோ அவங்க கொடுக்குற சீட்டில் நின்று ஜெயிப்பேன். அப்படி ஜெயிக்கும்போது எனக்கு அவங்க வந்து துணை முதல்வர் பதவி தரேன்னு சொன்னால் எப்படி எனக்கு முதல்வர் பதவியில் தரணும்னு சொன்னால் இதை விட காமெடி வேறு எதுவும் இல்லை. அதாவது ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்துட்டால் போகாது, யதார்த்தம் என்னங்கிறது புரியணும். அவங்க பிரதான கட்சி நாற்பது சதவீதம் ஓட்டு எடுத்தால் தான் அவங்க என்ன செய்ய முடியும், தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க முடியும். இல்லை கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சியை பிடிப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கண்டுக்காமல் என்னைய முதல்வர் ஆக்கக்கூடாது, நானும் தான் ஜெயித்தேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு புரியல. உங்களை எம்பி ஆக்கிறதே பெரிய விஷயம். இதில் முதல்வர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டால் என்ன செய்யணும்? நீங்களும் முப்பத்தெட்டு சதவீதம் வாக்கு எடுத்துக்கணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்கணும். சீமான் நின்ன மாதிரி தோக்கிறோமோ ஜெயிக்கிறோமோ, யாரு கூடயும் நான் கூட்டணி வைக்கிறதில்ல, நான் தனிச்சு தான் நிற்பேன், அதான் என்னுடைய கொள்கைன்னு சொல்லிட்டு சீமான், நாம் தமிழர் சீமான் நிற்கிறார் இல்லையா, அது மாதிரி நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுடைய ஓட்டு சதவீதம் என்னங்கிறது நமக்கு புரியும். அதை விட்டு போட்டு இது போல் புலம்புறது சரியாக வராதுங்கிறது மக்களுடைய கருத்து, என் கருத்து இல்லை. இதை பார்த்த உடனே சில திருமாவளவன் அடிவரடுகள் சண்டை போட ரெடியாக இருக்கிறாங்க. கேட்பாங்க, எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்க நம்மளால் முடியாது. அதனால் எதுவும் ஏதோ ஒரு கேள்வி கேட்டாலும் நியாயமான கேள்வி கேட்டால் அதில் தர்மம் இருக்குது, நியாயம் இருக்குது. இவங்கக்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்கிறது தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதனால் எலெக்ஷன் டயத்தில் சிதம்பரம் கோயிலுக்கு போவார், சாமி கும்பிடுவார். அதுக்கப்புறம் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கும்போது விபூதியை அழகாக அழிச்சிட்டு போஸ் கொடுப்பார். கேட்டால் வேர்வையில் நான் தொடச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவ்வளோ தைரியம் இல்லைன்னா சொல்ல வேண்டியதானே. ஆமையா, எனக்கு விபூதி வைக்க பிடிக்காது, ஆனாலும் அந்த ப பட்டர் வைக்கும்போது நான் மறுப்பு தெரிவிக்காமல் ஏற்றுக்கிட்டேன். ஆனால் ஃபோட்டோவில் வந்து விபூதியோடு நான் போஸ் கொடுக்க நான் விரும்பலை, அதனால் அழித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு மன தைரியம் இல்லாதவங்க கட்சி நடத்தி பிரயோஜனம் இல்லை. எத்தனையோ பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடைசியாக சொல்லிக்கிறேன், ஆசைக்கு அளவில்லை, அதனால் எதுக்கு வேணால் நீங்கள் ஆசைப்படலாம். ஓகே, thank you, நன்றி.